வளத்தையும் நலத்தையும் இயல்பாகவே நம் வாழ்வில் தரக்கூடிய ஒரு நாள் வளர்பிறை அஷ்டமி. அதுவும் வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி அன்று யார் ஒருவர் பைரவரின் மந்திரத்தை வீட்டில் ஜபம் செய்து பைரவரின் சூட்சம வாகனமான நாய்க்கு உணவு போட்டு அதற்கப்புறம் போய் தங்கம் வாங்கிட்டு வராங்களோ அவங்க வீட்டில் தடையில்லா தங்கம் பெருகும். அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய நகை அடமான பிரச்சனை சரியாகும். அவங்க வீட்டில் தங்கம் சேரும். வரும் வெள்ளிக்கிழமை பிப்ரவரி பதினேழாம் தேதி அற்புதமான வளர்பிறை அஷ்டமி கிருத்திகை நட்சத்திரத்தில் வருதுங்க. காலையில் பத்து மணியிலிருந்து ஒரு மணிக்குள்ள உங்களோட வீட்டிலேயோ அல்லது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பைரவர் கோயில்லையோ நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை செய்யுங்க. என்ன செய்யணும்? பைரவர் தேய்பிறையில் வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தேய்ந்து போகும். வளர்பிறையில் வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வளம் பெருகும். அந்த வளர்பிறை அஷ்டமி தான் வரும் வெள்ளிக்கிழமை வருது. அஷ்டமி ராகு கால நேரத்தில் அஷ்ட லட்சுமிகளும் சோடச லட்சுமிகளாக வந்து பைரவர்கிட்ட தனது செல்வ ஆகர்ஷணத்தை பெற்றுட்டு செல்லுகிறாங்க அப்படின்னு புராணங்கள் கூறுது. அதே நாளில் அதே நேரத்தில் நாமும் இந்த வழிபாட்டை செய்தால் அஷ்டலட்சுமி ஆசிகள் பைரவரின் பார்வையும் நம் மீது விழுகும். அதன் மூலமாக பயம் விலகும், செல்வம் சேரும். வரும் வெள்ளிக்கிழமை காலையில் எந்திரிச்சு பெண்கள் எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளியுங்க, ஆண்கள் எலுமிச்சம்பழம் தேய்ச்சி தலைக்கு குளியுங்க. குளிச்சுட்டு வந்துட்டு உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி ஓம் பைரவா நமோ நம என்கின்ற மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை ஜபம் செய்யுங்க. அதற்கு பிறகு ராகு கால நேரம் பத்து மணிலேருந்து ஒரு மணிக்குள்ள ஒரு தேங்காயை உடைச்சு ஒரு பச்சரிசியை போட்டு அதுக்கு மேலே உடைச்ச தேங்காயை வச்சு அதில் தீபம் ஏற்றுங்க. கூடவே எலுமிச்சம்பழம் தீபமும் ஏற்றலாம். இது துர்கைக்கு, லட்சுமிக்கு, பைரவருக்கும் ஏற்றது. இதை நீங்கள் கோயிலையும் செய்யலாம், வீட்லேயும் செய்யலாம். தேங்காயும் எலுமிச்சம்பழம் தீபமும் போட்டுட்டு அதற்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்கள் அந்த தீபத்தை பார்த்து ஓம் சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமோ நம இந்த மந்திரத்தை முதல்ல நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. அதற்கப்புறம் கால பைரவரின் மூல மந்திரமான ஓம் கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத் என்று வரக்கூடிய கால பைரவரோட மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறையும், அடுத்தது சொர்ணம் சேர, தங்கம் சேர, தங்கம் அபரீதமாக உங்கள் வீட்டுக்கு செல்வம் தேடி வர ஓம் பைரவாய வித்மகே சொர்ண ஆகர்ஷ்ண பைரவாய தீமகி தன்னோ சொர்ண ஆகர்ஷ்ண பைரவ பிரசோதயாத் என்கின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அதற்கப்புறம் பைரவரின் செல்வ வசிய அஷ்டகம். இந்த அஷ்டகத்தை படித்தா தனமலை தேடி வரும். என்னங்க குருஜி பல ஆண்டா இதை சொல்கிறேங்க, எனக்கு பெருகவே இல்லை அப்படின்னா நமக்கு அத்தனை கர்ம வினைகள் எதிர்மறையாக இருக்குது. அந்த கர்ம வினைகளை போக்குவதற்காகத்தான் இந்த மாதிரி மந்திரங்களும் இந்த மாதிரி வழிபாடுகளும். அதனால் தொடர்ந்து நம்பிக்கை செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாளில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய வெளிச்சம் வரும். ஏன்னா சொர்ணாகர்ஷ்ண பைரவரோட அஷ்டகத்தோட தன்மை அப்படி.
ஓடாததையும் ஓட வைக்கும், இயங்காததையும் இயங்க வைக்கும், கிடைக்காததையும் கிடைக்க வைக்கும் சொர்ண ஆகர்ஷண பைரவர் அஷ்டகம். தனம் தரும் பைரவன் தளரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனம் திறந்தவன் பாதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும். சினம் தவிர்த்தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே தனக்கு ஈடு இல்லை யாருமே என்பான் தனமலை பெய்திடுவான் என்று வரக்கூடிய சொர்ண ஆகர்ஷண பைரவர் அஷ்டகத்தை நீங்க மனமாற ஒரு முறை படிச்சுட்டு கோயிலிருந்து வீட்டுக்கு வர மாதிரி இருந்துச்சுன்னா வீட்டுக்கு வரும்போது நகைக்கடையில் போய் கொஞ்சோண்டு தங்கம் ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு சின்ன கோல்டு காயின் வாங்குங்க. அதை முடியாதவங்க சில்வர் காயின் வாங்குங்க. அதுவும் முடியாதவங்க கல்லுப்பு வாங்கிட்டு வீட்டுக்கு வாங்க. கொண்டு வந்து பூஜை ரூமில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அந்த கல்லுப்பை சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். தங்கம் வாங்கியிருந்தீங்கன்னா சாமி கும்பிட்டு நைட்டு உங்கள் கல்லாப்பட்டியில் வச்சு இது போல் தொடர்ந்து எனக்கு பெருகிட்டே இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. இது ஒரு தங்க சொர்ண பரிகார வழிபாடுங்க. இதைய செஞ்சால் உங்கள் வீட்டில் உறவுகள் பலம் கிடைக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும், எதிர்பாராத பண வரவு வரும், வளர்ச்சி கிடைக்கக்கூடிய அற்புதமான இந்த வழிபாட்டை வரும் வெள்ளிக்கிழமை நமது அன்பர்களும் நண்பர்களும் பண்ணுங்க. அன்னைக்கே கிருத்திகை நட்சத்திரம் இருக்கங்காட்டிக்கு அன்னைக்கு முருகனுக்குரிய மந்திரத்தையும் ஜபம் செய்வது அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஏனென்றால் நான் இந்த பைரவர் வழிபாட்டை பல ஆண்டுகளாக பல நபர்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். பல நபர்களுக்கு அற்புதங்கள் ஏற்பட்டிருக்கு. உங்களுக்கும் ஏற்பட இந்த மந்திர ஜபத்தை செய்யுங்க. பைரவரோட சூட்சமமான கருங்காலி எந்திரம் வியாபார விருத்தி செல்வ விருத்திக்கு பயன்படும். அது நம்மளோட டிவைன் சென்டரில் கிடைக்கும். பைரவரோட சூட்சமமான பைரவர் காசு தடையை போக்கி பயத்தை போக்கும், அது நம்மகிட்ட கிடைக்கும். தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்க. சொர்ணாகர்ஷ்ண பைரவரோட புத்தகமும் நம்மகிட்ட கிடைக்கும். வாங்கி படித்து பயன்பெறுங்கள். அனைவருக்கும் அனைத்து விதமான விதத்தில் செல்வங்கள் பெருகணும்னு மனதார பிரார்த்திக்கின்றேன். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க பைரவா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் சனிக்கிழமை தனிப்பட்ட முறையில் நீங்கள் சென்னையில் என்னை த சந்திக்கலாம். ஆமாங்க, தனிநபர் ஆலோசனை சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் வாழ்க்கையில் ஒன் டு ஒன் என்னை சந்தித்து உங்கள் பிரச்சனையை தீர்க்க முடியும். ஞாயிற்றுக்கிழமை வரும் ஞாயிற்றுக்கிழமை கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பண வளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையில் நடக்க இருக்கு. கண்டிப்பாக இந்த பயிற்சிக்கு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரும் முன்னேற்றம் நூறு நாட்களுக்குள்ள நடந்தே தீரும். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.